ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரை கண்டு கேட்டு பார்த்து ரசித்து பலருக்கும் இதை பற்ற செய்திகளை பரிமாறி இன்றைக்கு அடுத்த தளத்திற்கு இந்த நிகழ்வை கொண்டு போன பெருமை நேயர்களாகிய உங்களுக்கே சேரும். உங்கள் அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது காஞ்சி மகான் தொடரில் வளர்ந்தன வளர்ந்தன வண்ணப் பொற்சேலைகள் என்று எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு, எது இன்று வேறு உன்னுடையதோ அது நாளை வேறொருவனுக்கு சொந்தம். எது இன்று உன்னுடையதோ, நான் மீண்டும் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருவனுக்கு சொந்தம். இந்த மாற்றம் உலகத்தின் நீதியாகும் என்று சின்ன சின்ன பாதங்களால் உலகத்தை அடந்து வாயை திறந்தால் வண்ண பூலோகத்தை வெண்ணையை உண்டு காட்டிய கிருஷ்ணன் பாஞ்சாலியின் புகழ் காத்து வண்ணச்சேலை கொடுத்த கதை உங்களுக்கு தெரியும். ஆனா பெண்களின் மானம் காத்து பெண்களுக்கு புடவை தந்த பெரியவாவை பற்றி உங்களுக்கு தெரியுமோ? எத்தனை பெரியவா பக்தர்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு வேண்டி, வேலை வேண்டி, பெண்ணுக்கு திருமணம் வேண்டி, குழந்தையின் பாக்கியம் வேண்டி, வாரிசு குடும்பம் தலைக்குவதற்கு என்று பல்வேறு விண்ணப்பங்களை வைத்து பெரியவருடைய தனிப்பெரும் கருணையினாலே கேட்டு பெற்றவர்கள் பல உண்டு. ஆனால் இன்றைய தலைப்பு நமக்கு ரொம்ப விசித்திரமா, ஒரு உடம்பில் மெய் சிலிர்ப்பு என்பார்களே, அதற்கு இணையான ஒரு சம்பவம் இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகின்றோம். கர்நாடக மாநிலம் பக்கத்திலே மகாராஷ்டிரா கர்நாடகாவினுடைய எல்லை பகுதியிலே காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் யாத்திரை போய்க் கொண்டிருக்கிறார். அந்த ஊர் பெயர் என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் ராமதுர்கா என்று என் நினைவு சொல்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்தை ஒட்டியுள்ள கேரளாவில் வெள்ளப்பெருக்கு வந்து உயிர் சேதம் வந்தபோது நம்முடைய உள்ளமெல்லாம் எப்படி உருகி போனதோ இறுகி போனதோ, மண்ணுக்குள் புதையுண்ட உயிர் போல நம்முடைய மனம் கொஞ்சம் இறுகி போனது என்பது உண்மை. காரணம், இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அழிக்கின்றோம். இயற்கை தன்னுடைய கோர விளையாட்டுகளை செய்து வருகின்றது. ஆனால் இந்த மகாராஷ்டிரா கர்நாடகாவின் எல்லை பகுதியிலே உள்ள ராமதுர்கா பகுதியிலே முகாமிட்டிருக்கின்றார் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். வெள்ளப்பெருக்கு உங்களுக்கு தெரியும், பெரியவாவை பொறுத்த வரைக்கும் பெரிய நீரோடைகளை பார்த்தாலே அவருக்கு கொஞ்சம் மனம் குளிர்ந்து விடும். குளிப்பதே ஒரு குளிர்விப்பதற்கு. ஆனால் பெரிய நீர்நிலைகளை பார்த்தா மகா பெரியவாருக்கு ரொம்ப இஷ்டம்.
அந்த பெரிய வெள்ளப்பெருக்கிலே நீராடுகின்றார். அவருடன் செல்கின்ற சீடர்கள் தொண்டர்களுக்கெல்லாம் எல்லையில்லாத மகிழ்ச்சி. அவர் கரைக்கு ஒதுங்கி அனுஷ்டானங்களை நியமித்து கண்மூடி ஜபம் தொடங்கிவிட்டார். சீடர்களெல்லாம் அந்த நீர்நிலையில் தங்களை மெய்மறந்து பெரியவர் ஜலகிரீடை முடித்த பிறகு இவர்களெல்லாம் ஜலத்திலே நின்று கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேலே கண்மூடி தியானம் செய்த பெரியவர் தன்னுடைய சீடர்கள் இருவரை கைத்தட்டி கூப்பிட்டு மௌன மொழி பேசி, சுற்றளவில் பெரிதாக இருக்கக்கூடிய நல்ல இரண்டு பெரிய வேட்டிகளை எடுத்து கொண்டு வாருங்கள். எல்லாருக்கும் வியப்பு. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு அரவம், ஒரு பெரிய வனாந்தரகம், ஓடுகின்ற காற்றாட்டு வெள்ளம், ஊர் பெயர் ராமதுர்கா. அங்கு யாருமே இல்லாத இடத்திற்கு ஏன் இரண்டு வேட்டிகளை பெரியவா சுற்றளவு பெரிதாக உள்ளதை கேட்கிறார் என்று ஒன்றும் புரியவில்லை. அடுத்த வார்த்தை தான் முக்கியம். அங்கு இருக்கக்கூடியவர்களையே ஒரு இளைய பிள்ளையை கூப்பிட்டு பெரியவா சொல்ற வார்த்தை, ஈரண்டு வட்டங்களை, ஈரண்டு பட்டங்களை ஹத்ர நதி ஓரத்தல்லா, ஈரண்டு பட்டங்களை ஹத்ர நதி ஓரத்தல்லா, அந்த யாங்குஸ்தானுக்கிட்ட கொடப்பா, அந்த யாங்குஸ்தானுக்கிட்ட கொடப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கர்நாடக மொழியில பேசிட்டு உள்ள போயிட்டார். அந்த இளைஞனுக்கு சிரிப்பு. இங்க யாரு ரெண்டு பெண்கள் கஷ்டப்படுறாங்க, அங்க கொண்டு போய் இந்த வேஷ்டியை போட்டுட்டு வான்னு ஆள் அரவமே இல்லாத காற்றாற்று வெள்ளம் ஓடக்கூடிய ராமதுர்கா நதிக்கரையின் ஓரப்பகுதியில இவா குளிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபர்லாங் தூரம் போய் அந்த துணியை போட்டுட்டு வந்துட்டார். இந்த பசங்க சின்ன பிள்ளைங்களுக்குள்ள கலுக்குன்னு சிரிப்பு, சீடர்களுக்குள்ள பேச்சு, பெரியவருடைய மெய்யன்பர்கள் தனக்குள்ள பேச்சு, எதுக்கு ரெண்டு வேட்டி அங்கே கொண்டு போய் கருவமரமா இருக்க அந்த இடத்துல போட்டுட்டு வர சொன்னான்னு வந்தார். மறுநாள் ஒரு உச்சிக்கால வேலை சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பெரியவா முடிக்கிறா. ரெண்டு பெண்கள் வந்து கண்ணீர் மல்க பெரியவாளுக்கு சாஸ்தாங்கம் பண்ணி, எங்க மானத்தை காத்தேல் பெரியவா, மானத்தை காத்தேல் பெரியவா. தகைச்சு போயிட்டாங்க சீடர்கள் மற்றவங்கெல்லாம். பெரியவா, நேத்திக்கு நாங்கள் ஆத்துக்கு தெரியாம நானும் என் தோழியும் அப்படியே பேசிட்டு காட்டாற்று பக்கம் வந்து ராமதுர்கா பகுதியில் அந்த ஓடக்கூடிய வெள்ளப்பகுதியில் குளிச்சுட்டு இருந்தோம். எங்களுடைய துணிமணிகள் ஆற்றோடு அடிச்சிட்டு போயிடுச்சு. வெளியில வர்றதுக்கே அவமானப்பட்டு நின்ன போது, நாங்கள் வெக்கிச்சு நின்ன போது ஏதோ இறைவன் கொடுத்த மிச்ச மாதிரி ரெண்டு வேட்டிகள் கரையில கடந்தது. அதை சுத்திட்டு தான் மானத்தை மறைச்சிட்டு நாங்கள் ஊருக்குள்ள வந்தோம். பிறகுதான் எங்களுக்கு அன்று இரவு அசிரீதியா தெரிஞ்சது இது பெரியவா கொடுத்த மிச்ச வேஷ்டின்னு. பிறகுதான் உங்க முகாம் உங்களை பத்தி தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு நெடுஞ்சாங்கடையா சாஸ்தாங்கமா நமஸ்காரம் பண்ணும்போது அந்த சீடருக்குள் ஒருவர் சொன்னார், வளர்ந்தன வளர்ந்தன வண்ணப் பொற்சேலைகள் என்று பாஞ்சாலி கண்ணீர் மல்கிய கதறிய போது கேட்ட பிறகுதான் கண்ணனே கொடுத்தான் பாஞ்சாலியின் மானம் காக்க. கேட்காமலே அசிரிதியால் உணர்ந்து அனுஷ்டானங்களை முடித்து கண்மூடி தியானம் செய்த பெரியவாளுக்கு ஒரு பெண்ணுக்கு துன்பம் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து மன ஓட்டத்தின்படியே கொடுத்தனுப்பினார் என்றால் இந்த பெரியவா இன்னொரு கிருஷ்ணன் அல்லவா என்று சொல்லி முடித்த போது கண்களின் ஓரத்தில் நமக்கும் ராமதுர்காவைப் போல ஆனந்தர் கண்ணீர் அடிப்பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது போன்ற ஆனந்த செய்திகள் நாளையும் தொடரும். ஜெய ஜெயசங்கரா.